மதுரைக்கு கள்ளழகருடைய பயணம் அழகு, திருவாரூருக்கு தேரழகு, திருவிடைமருதூருக்கு வீதி அழகு, மயிலுக்கு தோகை அழகு, சிங்கத்துக்கு பிடரி அழகு. நடைபயணம் என்றாலே அண்ணன் வைகோவுடைய நடைபயணம்தான் உச்சமான அழகு. அது அழகு மட்டுமல்ல, சமுதாயத்திற்கு தேவையான அந்த கருத்துக்களை தாங்கிய சீர்திருத்த கருத்துக்களை உள்ளடக்கிய பயணமாக ஒவ்வொரு பயணமும் அது அமைந்திருக்கிறது. அந்த பயணத்தை மேற்கொண்டு வருகிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம், புரட்சி புயல் அண்ணன் வைகோ உள்ளிட்ட இங்கே வாழ்த்த வருகை தந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் தோழர் வேல்முருகன், திருமுருகன் காந்தி உள்ளிட்ட நம்முடைய தலைவர் பெருமக்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து மட்டத்திலான நிர்வாகிகளே, அண்ணன் பொன்னையன் உள்ளிட்ட இயக்குனர் புகழேந்தி உள்ளிட்ட தோழர்களே, இனமான தமிழ் உறவுகளே, வணிகர் பெருங்குடி மக்களே, ஊடகத்துறை நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்குடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு பிள்ளையை பெற்றவங்களுக்கு எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கவலை, எப்படியாவது போதை பழக்கம் இல்லாத ஒரு குழந்தையாக அது வளர வேண்டும் என்பதுதான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நாம் அன்றாடம் நம்முடைய தலைமுறையில் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இது ஒரு 2000 ஆண்டு கால பிரச்சனையாக இருக்கலாம், கல்லுண்ணாமை என்கிற அதிகாரம் இருக்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட சிக்கல் வந்ததில்லை. ஆனால் மீம்ஸ் போடுறாங்க, முதல்வர்கிட்ட போய் சொல்ல வேண்டியதானே அப்படின்னு. பிரச்சனை போதை என்பது வெறும் டாஸ்மார்க் மட்டுமல்ல. இன்றைக்கு போதை என்பது வெவ்வேறு வகையில் இருக்கிறது. போதை என்பது மயக்கம், அது சினிமா மயக்கமாகவும் இருக்கிறது, விளையாட்டு மயக்கமாகவும் இருக்கிறது, இணையதள மயக்கமாகவும் இருக்கிறது. போதையிலேயே போதை மாத்திரை, இன்னும் என்னென்னமோ வாயில வராத விஞ்ஞானபூர்வமான பொருட்கள் எல்லாம் இன்றைக்கு உலக அளவில் ஆக்கிரமிப்பு செய்யக்கூடியதாக இருக்கிறது. அதானியுடைய துறைமுகத்திலே பிடிபட்ட பல்லாயிரக்கணக்கான கோடி போதைப் பொருட்களும் கணக்கில் எடுக்க வேண்டும். முந்த்ரா துறைமுகத்தில் எடுக்கப்பட்ட அந்த போதைப் பொருளை பற்றியும் சமுதாயத்தில் பேச வேண்டிய தேவை இருக்கிறது, அவசியம் இருக்கிறது. முதல்வர் இந்த நடைபயணத்தை தொடங்கி வைப்பதற்கு முதல் நாள் மூட்டை மூட்டையாக கையில இருக்கிற அந்த போதைப் பொருளை காட்டி இளைய தமிழ்நாடு இளைய சமுதாயத்திற்கு வேண்டுகோள் விடுத்த செய்தியும் நம் கண் முன்னால் இருக்கிறது. எனவே மது என்கிற ஒன்றை மட்டும் அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூட கூடாது. இன்னும் ஏனைய வகையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் இந்த இளைய தலைமுறையை காப்பாற்ற வேண்டும் என்கிற ஒரு பெற்ற தகப்பனுக்கு இருக்கக்கூடிய கடமையை ஒரு தலைவனாக இந்த சமூகத்தை நேசிக்கக்கூடிய மகத்தான தலைவரால் இந்த சமூகத்தை எந்த அளவுக்கு நேசிக்கக்கூடிய ஒருவரால் மட்டும்தான் எல்லா நிலைகளையும் கடந்து அப்படிப்பட்ட முடிவுகளை எடுக்க முடியும். 82 வயது, 82 வயது, 82வது வயதிலும் இந்த மக்களுக்கான பயணத்தை நடை பயணம் முதல் வாழ்க்கையின் ஒவ்வொரு அங்கமாக பல்வேறு கட்ட போராட்டங்களை போராடி வெற்றி கண்டிருக்கிறார். நான் ஒரு செய்தியை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். மதிமுக தோழர்களை என்ன தோழர் இப்படி பேச கூட நினைக்க வேண்டாம். தலைவரை ராசி இல்லாதவர் என்று கூட சுட்டிக்காட்டி சில தேர்தலில் சொன்னார்கள். அப்படிப்பட்ட தலைவர் ராசியாக இருக்கிற இந்த கூட்டணி 4 முறை தாண்டி 5வது முறை வெற்றி கண்டிருக்கின்றால் எங்கே ராசியே? நியூட்ரினோ திட்டத்திற்கு வெற்றி கண்டவர் இந்த ராசியான தலைவர் தான். ஸ்டெர்லைட் போராட்டத்தை எதிர்த்து போராடி சமரசம் இல்லாமல் வெற்றி கண்ட தலைவர் இந்த தலைவர் தான். முல்லை பெரியாருக்கு போராட்டம் நடத்தி வெற்றி கண்டவர் இந்த தலைவர் தான். மது பழக்கல் கூடாது என்று மது ஒழிப்புக்காக அன்றைக்கு தன் தாயாரோடு சேர்ந்து அரச பயங்கரவாத சட்டங்களை எதிர்த்து தன் தாயோடு நின்று களத்தில், தன் தம்பியோடு நின்று களத்தில் நின்று போராடுகிற ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் இன்றைக்கும் சுட்டிக்காட்ட முடியும் என்று சொன்னால் இதோ அந்த வரலாறு இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிறது. நாங்கள் இன்றைக்கும் அவரை பிரமிப்பாக பார்க்கிறோம். நாங்கள் பெரியாரை பார்த்ததில்லை, ஏனைய தலைவர்களை நேராய் நான் சந்தித்தது கிடையாது. ஆனால் ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி பயணிக்க வேண்டும் என்கிற அரசியலை இளைய தலைமுறைக்கு கடத்துகிற மகத்தான தலைவராக நடப்பு இந்த காலத்தில் அவருடைய சமகாலத்தில் நாம் இருக்கிறோம் என்கிற பெருமை கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த அரசியல் சூழலை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இங்கே அவரோடு பயணிக்கிற ஒவ்வொரு தோழனும் ஒவ்வொரு தொண்டனும் மதிமுகவுடைய தொண்டர் ஒவ்வொருவரும் தன்னை முழுமையாக ஐக்கியப்படுத்திக் கொண்டு இந்த சமூகத்திற்காக இந்த தலைவருக்காக தன்னையே அர்ப்பணிக்கிற ஒரு தொண்டர் கூட்டத்தை வேறெந்த இயக்கமும் இன்றைக்கு வரலாற்றில் கண்டுகொள்ள முடியாது. செங்கொடி ஏந்திய இயக்கங்கள் உலகில் பல நாட்டில் இருக்கலாம். இந்தியாவில் சுட்டிக்காட்ட முடியும் என்று சொன்னால் அது புரட்சி புயல் அண்ணன் வைகோவும் அவர் தலைமையில் இருக்கக்கூடிய மதிமுக என்பது எந்த இடத்திலும் மாற்று கருத்து கிடையாது. ஒன்றை சொல்லுகிறேன், இரவு 2:30 மணி தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்சே திருப்பதிக்கு வருகிற போது 2:30 மணிக்கும் தம்முடைய தோழர்களோடு போய் நின்று போராடி கருப்பு கொடி ஏந்தி நின்ற ஒரு தலைவர். கண்டமிட்டு கண்டம் போய் போராடி தம்முடைய எதிரிகளை வீழ்த்திய கடாரம் கொண்டான், கங்கை கொண்டான், வெற்றி கொண்டான் என்கிற சோழ சாம்ராஜ்யத்தின் மிகப்பெரிய மன்னர்களைப் போல இன்றைய காலத்தில் மாநிலம் விட்டு மாநிலம் போய் தம் எதிரியை நுழைய விட மாட்டேன் என்று 5.5 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பல்வேறு கட்டமான போராட்டங்கள் நடத்தி அந்த சாஞ்சியில பள்ளத்தாக்கு நிறைந்த அந்த மாநிலம் சந்தித்த போராட்டங்களுக்கு மத்தியில உலக வரலாற்று போராட்டத்தை நிர்ணயம் செய்த ஒரு மகத்தான எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர். உன் குழுவில் எவனை பார்த்து எதிரி அஞ்சுகிறானோ அவன்தான் உன் தலைவன் என்கிற வரலாற்று வரிகளுக்கு சொந்தக்காரர். இவரை பார்த்து இன்றைக்கும் அனைவரும் அஞ்சக்கூடிய எதிரிகளாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், எங்கள் தலைமுறையில் நாங்கள் சந்திக்கிற மகத்தான தலைவரின் நடைபயணம் வெற்றியடையட்டும் என்று நெஞ்சார விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் சார்பிலே வாழ்த்தி, இந்த போதை பழக்க வழக்கங்களை கூடாது, அது இனத்துக்கு எதிரானது, சமூகத்திற்கு எதிரானது, சாதி மோதலை உருவாக்கும், மத மோதலை உருவாக்கும், சமத்துவமின்மையை உருவாக்கும். எனவே சமத்துவத்தை உருவாக்க, சகோதரத்துவத்தை நிலைநாட்ட, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க, உங்களை எங்களை பாதுகாக்க தலைவர் வைகோ வழியில் தொடர்ந்து நாங்கள் வரவு நின்று அரசியல் பயணத்தில் பயணிப்போம் என்று சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.